ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா சீம்பால். நான் வாங்குகிற பால்கார்கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்க மாடு கன்று போட்டுச்சுன்னு எங்களுக்கு சீம்பால் கொடுத்தாருங்க. அது எல்லோரும் வாங்கினங்காட்டிக்கு எனக்கு அரை லிட்ரு தான் கிடச்சிது. ஸோ அது கிடச்சதே பெரிய விஷயம். நாட்டு சர்க்கரையில் அந்த சீம்பால் கொஞ்சம் ஊற்றி நல்லா கலக்கி இருக்கிறேன். அப்போ தான் மண் இருந்தாலும் நாட்டு சர்க்கரை இருந்தாலும் வடிச்சுக்கலாம். அதனால தாங்க இந்த மாதிரி நல்லா வடித்து அந்த சீம்பால்லேயே ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகரும் போட்டுக்கலாம். இதுக்கு நாட்டு சர்க்கரை போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சர்க்கரை நல்லா இனிப்பாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். பெப்பர் நாலஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் மணத்துக்காக. இதை நல்லா தட்டி போட்டுக்கலாங்க. எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இந்த சீம்பாலில் நிறைய எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். எலும்பு ஊக்கத்துக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் வீக்காக இருக்கிறாங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சீம்பால் காய்ச்சி இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா கிடைக்குங்க. ஆனால் இது கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் நம்ம வேக வச்சிடலாங்க. எங்களுக்கே அந்த பா பால்காரு கன்று போட்டால் மட்டும்தான் எங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு. எப்படியும் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு டைம் வாங்கி வாங்கிக்குவோம். பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா கேக்கு மாதிரி நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இது ஆறட்டும். இங்கே பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒட்டாமல் எப்படி அந்த குச்சியில் வந்திருக்கு பாருங்கள். ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் போதும், அதுக்குள்ளே நல்லா வெந்துடும். நான் சைடில் பார்த்திங்கன்னா கத்தியை வச்சு நல்லா கீறி விட்டுட்டேன். ஒரு பிளேட்டில் போட்டு இதை கொட்டி எடுத்துடலாங்க. சூடாக இருக்குது. ஒரு துணி வச்சு நம்ம இதை ஓப்பன் பண்ணிடுவோம். அலங்கா அப்படி அது பாட்டுக்கு வந்துருங்க பாருங்கள். சுட சுட இருக்குங்க. கத்தியை வச்சு நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சாப்பிட்றக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். சீம்பால் கிடச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கி நேச்சுரலாக செஞ்சு சாப்பிடுங்க.